நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும்.
திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களைச் சார்ந்த செயற்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், ஊடகவியலாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை பாதுகாவலர்கள், மத பெரியார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து இந்த கிழக்கு மாகாணத்துக்கான நினைவேந்தல் நிகழ்வினை மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய காந்தி பூங்காவில் இன்று அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். பிரச்சனை இன்று 76 வருடகாலம் கடந்த நிலையிலும் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்பது இன்று வரை ஒரு எட்டாக்கனியாகவே இருந்து கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இன்று வரைக்கும் இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களின் அரசியல் தீர்வுக்காக பல வகையான முயற்சிகளையும் தேசிய ரீதியாகவும் சர்வதேச ரீதியாகவும் பல முயற்சிகளை முன்னெடுத்து கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இன்று வரை அது அவர்களுக்கு கிடைக்கப்பெறாத ஒரு சூழ்நிலையே இன்று வரை இந்த இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கமானது குறிப்பாக சர்வதேச சமூகத்திற்கு நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கான அரசியல் உரிமை அல்லது அரசியல் தீர்வு தொடர்பாக நாங்கள் சிந்திக்கின்றோம், 13ஐ பற்றி யோசிக்கின்றோம், 13க்கு அப்பால் சென்றும் நாங்கள் யோசிக்கின்றோம் என்று சர்வதேச சமூகத்தை ஒரு மாயைக்கு உள்ளாக்கி கொண்டு போகின்ற ஒரு சூழ்நிலையில் தான் இந்த நினைவு நாளை நாங்கள் அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைய தினம் இந்த மே மாதம் 18 என்பது இறுதி யுத்தத்தில் கொத்து கொத்தாக எங்களோட தமிழ் மக்கள் முல்லைத்தீவில் உள்ள முள்ளிவாய்க்காலில் இலங்கை அரசாங்கத்தினால் கொல்லப்பட்டார்கள். ஆகவே இந்த முள்ளிவாய்க்காலில் மாத்திரமல்ல, இன்றைக்கு நாங்கள் 78 76 வருட காலமாக தமிழ் மக்கள் இலங்கையின் அரசின் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இன்று வரைக்கும் கடந்த 30 வருட கால யுத்தத்தில் வடகிழக்கிலே பல லட்சமான தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்கள் இலங்கை அரசாங்கத்தின் படையினரால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரைக்கும் அவர்களுக்கான நீதியோ அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கே இருக்கின்றார்கள் என்பதை பொறுப்பு கூற ஒரு தகுதியற்ற ஒரு அரசாகவே இலங்கை அரசு இருப்பதை இட்டு நாங்கள் கவலை அடைகின்றோம். ஆகவே இங்கே இருக்கின்ற எங்களை போன்ற சமூக செயற்பாட்டாளர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்களும் தொடர்ந்தும் தங்களோட மக்களுக்கான நீதி கிடைக்கப்பட வேண்டும், தங்களோட உறவுகள் எங்கே இருக்கின்றார்கள் என்பதை இலங்கை அரசாங்கம் பொறுப்பு கூறியே ஆக வேண்டும் என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட அல்லது படுகொலை செய்யப்பட்ட 40,000 பேருக்கு மாத்திரம் இந்த நிகழ்வை நாங்கள் மேற்கொள்ளவில்லை. இன்றைய தினம் ஒரு சர்வதேச ரீதியாக, இந்த தேசிய ரீதியாக தமிழின படுகொலை தினம் என்ன இது சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இந்த மே தினம் மே 18 நாளை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இலங்கை அரசும் சர்வதேச சமூகமும் இந்த மே 18 தமிழின படுகொலை தினம் என அங்கீகரிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்வதோடு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையான சரியான நீதி கிடைக்கப்பெற வேண்டும், அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ජනතාව සුඛිත මුදිත වේවා. ඔබගේ ආගම් වල හැටියට ඔබගේ ආත්මය සුවපත් වේවා. ඒ වගේම අපි මේ සමරන පින්කම් වලින් ඒ මිය පරලොව ගියා වූ අපේ ඥාතීන්ගේ, අපේ සහෝදරයන්ගේ, අපේ හිතවතුන්ගේ, අපේ ශ්‍රී ලාංකිකයන්ගේ ඊළඟ ජීවිතේ වාසනාවන්ත වේවා, සැපවත් වේවා කියා හිතාගෙන අපි බෞද්ධ සම්ප්‍රදායානුකූලව මේ විදිහට හැමදෙනාම කියමු. ඉදම් මේ ඥාතිතු සුඛිතා හොන්තු ඥාතයෝ.
இன்றைய நாளிலே இந்த மே மாதம் 18ஆம் தேதி நம்முடைய நாட்டிலே இது ஒரு வரலாற்றிலே நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு நாள். காரணம், நம்முடைய நாட்டைச் சேர்ந்த நம்முடைய நாட்டு மக்கள், அது தமிழர், சிங்களவர், முஸ்லீம் என்று நாம் யார்
அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இந்த பணிகளை
எங்கள் தேசத்தின் சிலிர்ப்பை பாரம்மா, தேசத்தில் எங்கள் சுவாசத்தில் முள்ளிவாய்க்கால் வலிமை போரம்மா, நம்பிக்கை.
அந்த கஞ்சிகளை இங்கே அந்த மக்கள் குடித்த கஞ்சியை விடவும் நிச்சயமாக சுவையானதாக தான் இருக்கும். இல்லை என்றால் நீங்களும் தேங்காய் பாலை.